காசுக்கும் செய்கிற வேலைக்கும் சம்பந்தம் உண்டா? இந்தியர்களுக்கு இப்போது அவசியமான தேவை என்ன என்று நீங்க நினைக்கிறீங்க என்ற கேள்விக்கு எழுத்து சித்தர் பாலகுமாரன் அவர்களின் சிந்தனை வரிகள் இன்று பிரஸ் இன்ஃபோ சேனலில் உங்களுக்காக. செய்யும் வேலையில திருத்தம், 100% திருத்தமாக வேலை செய்தல், ஆழ்ந்து அனுபவித்து தன்னுடைய சந்தோஷத்திற்காக வேலை செய்தல். நிறைய இந்தியர்கள் பிறரை ஏமாற்றுவதா நினைத்து கொண்டு தங்களை தாங்களே ஏமாற்றிக் கொள்றாங்க. எந்த வேலையிலும் 100% ஈடுபாடு காட்டாமல் ஏமாற்றுவதிலேயே குறியாக இருக்கிறார்கள். அதுவே உலக அரங்கில் உச்சிக்கு போக முடியாமல் இந்தியர்களை தடுக்கிறது. இதற்கு அடிப்படை காரணம் சோம்பல் கலந்த அலட்சியம், ஆளுமை இல்லாத கர்வம். ஒரு வேலைக்கு என்ன காசு கிடைக்கிறது, எப்போது காசு கிடைக்கிறது என்பது முக்கியமே அல்ல, அது இரண்டாவது பட்சம். செய்கிற வேலையில் 100% 100% உண்மையாகவும் தெளிவாகவும் திறமையாகவும் படு சுத்தமாகவும் செய்வதற்கு நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். பிறகுதான் காசு பற்றி பேசுவதற்கு நமக்கு யோக்கியதையே வருகிறது. காசுக்கும் செய்கிற வேலைக்கும் ஒருபோதும் சம்பந்தமில்லை. மீண்டும் பேசலாம். பிரியங்களுடன் பிரசன்னா.